அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது இரட்டை வாழைப்பழத்தை வச்சு எப்படி இருவரை பிரிப்பது, பிரிவு வேலை செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு ஈஸியான தந்திரம் தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். அதாவது எப்படின்னு சொன்னால், பிரிவுங்கிறது இப்போ யாருக்கு தேவைப்படுதுன்னு சொன்னால், அதாவது 2-3 பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏய், என் தோட்டத்துக்குள்ளே வரக்கூடாது, என் வீட்டு முன்னே வரக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஏதாவது ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏதாவது நம்மக்கிட்ட வேணும்னே சண்டை இழுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ அவங்க 2 பேரும் சேர்ந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவங்க 2 பேருக்குள்ள சண்டை, அதாவது பிரிவை ஏற்படுத்துறேன்னு சொன்னால் என்ன ஆகும், 2 பேரும் பிரிஞ்சா தனி மனிதனாக வந்து நம்மகிட்ட யாருமே எதுவும் பேச மாட்டாங்க. 2 பேர் 3 பேர் சேர்ந்து இருக்கிறதால தான் நம்மக்கிட்ட வந்து வேணியே வம்பிழுப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே போல் என்னென்னு சொன்னால், தகாத உறவுகள் இருக்கும். 2 பேருக்கு இடையில வந்து தகாத உறவுகள் இருக்கும். அப்போ அவங்க 2 பேரை பிரிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதாவது இவங்க 2 பேரும் சேர்ந்தாலே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை பிரிக்க வேண்டியிருக்கும். அதாவது தாய் தந்தையருக்கு பிடிக்காத காதல் காரியங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், அதுவும் பிரிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பிரிவு வேலைகள் வந்து நன்மைக்காக மட்டுமே செய்யலாம். நிறைய வேலைகள் சும்மா இருக்கக்கூடிய ஃபேமிலியே பிரித்து விடக்கூடாது, அதுங்கிறது கொடிய பாவம். அதனால் வந்து இந்த மாதிரி பிரிவு வேலைகள் செய்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். ரொம்ப ஈஸியான மெத்தடு, நீங்களே செஞ்சுக்கலாம். எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்தை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். அவ்வளோ ஈஸியான மெத்தட். நான் எடுத்துக்காட்டுக்கு 2 தெய்வத்தை வச்சு பண்ணக்கூடிய விஷயங்களை சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து இரட்டை வாழைப்பழம் எங்கேயாவது பழக்கடைகளில் போனீங்கன்னா, ஃப்ரூட்ஸ் கடைகளுக்கு போனீங்கன்னா கிடைக்கும். இரட்டை வாழைப்பழம் ஒட்டி இருக்கும் ரெட்டை வாழைப்பழம். ரெட்டை வாழைப்பழம் இருக்கக்கூடிய பழத்தை நீங்கள் வந்து செய்ய வேண்டியது செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் இந்த தாந்திரிகம் செய்யணும். மற்ற நாட்களில் செஞ்சீங்கன்னா அது வந்து பெரிய வேலை செய்யாது, அதாவது முழுமையான பலன் கிடைக்காது. செவ்வாய்க்கிழமை எல்லாம் சனிக்கிழமை நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் வந்து ரெட்டை வாழைப்பழம் வாங்கிருங்க. ரெட்டை வாழைப்பழம் வந்து சனிக்கிழமை எல்லாம் செவ்வாய்க்கிழமை வாங்கிருங்க. வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் செய்ய வேண்டிய இடம் வந்து 2 ஆறுகள் பிரியக்கூடிய இடம். அதாவது ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும், அதில் ஒரு பக்கம் தண்ணி என்ன ஒரு ஊருக்கு போகும், என்ன ஒரு பக்கம் தண்ணி என்ன ஒரு ஊருக்கு போகும், மறுபடியும் அந்த தண்ணி வந்து சேரக்கூடாது, அந்த மாதிரி ஆறாக இருக்கணும். இப்படி 2 ஆறுகள் தனித்தனியாக பிரியக்கூடிய இடமா இருக்கணும். அந்த இடத்துல தான் நீங்கள் வச்சு பண்ணணும். என்ன பண்ணணும்னு சொன்னால், அதில் ஒன்றுமே கிடையாது. 2 வாழைப்பழத்துலையும் இன்னார் மகள் இன்னார் அப்படிங்கிற விஷயத்த ஒரு வாழைப்பழத்தில் எழுதுங்க, சிகப்பு ஸ்கெட்சில் எழுதுங்க. என்ன ஒரு இதில் இன்னார் மகன் இன்னார் அப்படிங்கிற 2 பேருடைய பெயர்களையும் எழுதுங்க. தாயார் பெயர் போட்டு எழுதிருங்க. எழுதிக்கிட்டு நீங்கள் அதில் என்ன செய்ய வேண்டும்னு சொன்னால், ஒரு ஊதுபத்தி மட்டும் பற்ற வைங்க, வேறு எந்த ஒரு படையிலும் வைக்க வேண்டிய தேவையில்லை. ஆத்தங்கரையில் 2 ஆறு பிரியக்கூடிய இடத்துல மத்தியிலிருந்து நீங்கள் இது பண்ணுங்க.
பண்ணிக்கிட்டு இதில் என்ன மந்திரம் சொல்லலாம்னு சொன்னால், நீங்கள் விநாயகர் மந்திரம் சொன்னீங்கன்னு சொன்னால் விநாயகர் மந்திரத்தை போட்டுக்கிட்டு எந்த மந்திரம் வந்து உங்களுக்கு அதிகமாக பலன் கொடுக்குது அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டு, எம்மா பகவதி அம்மா ஓம் திரிபுரேஸ்வரி இன்னார் மகள் இன்னாரும் இன்னார் மகள் இன்னாரும் பிரிய பிரிய சுவாகா அல்ல வித்வேஷி வித்வேஷி சுவாகா, இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து போடணும். நீங்கள் காளியம்மான ஓம் காளி காளி கருங்காளி கங்காளி அந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு நீங்கள் வந்து அதாவது அந்த வார்த்தைகளை அந்த மந்திரத்தோடைய வார்த்தைகளை குறைவாக போட்டுக்கிட்டு இதை சொல்லுங்க. இன்னார் மகள் இன்னார் இன்னார் மகள் இன்னாரை விட்டு பிரிய பிரிய சுவாகா அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து 36 தடவை சொல்லணும் கட்டாயம். ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் சொல்லிக்கிட்டு அந்த ரெட்டை வாழைப்பழத்தை கையில் வச்சு பூ பூ பூனி ஊதணும். இதை வந்து நீங்கள் மேற்கு நோக்கி பார்த்திருந்து இந்த விஷயங்கள் செய்யணும். இதை வந்து நாங்கள் 2 மந்திரம்னு சொன்னால் ஓம் என்ன ஒன்று வந்து ஓம் அனுமனுடைய மந்திரம். அனுமனுடைய மந்திரத்தை சொல்லி யாருக்கிட்ட கொடுக்கணும்னு சொன்னால் இதில் போடக்கூடாது, இதில் ஆற்றுல போடக்கூடாது. இப்போ பைரவருடைய மந்திரத்தை சொன்னோம்னு சொன்னால் ஓம் நமோ காலபைரவாய இன்னார் மகன் இன்னார் இன்னாரை விட்டு இன்னார் மகள் இன்னார் பிரிய பிரிய சுவாகா, இந்த மாதிரி ஒரு மந்திரத்தை நீங்கள் இந்த பைரவருடைய மந்திரம் சொல்லிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், 2 வாழைப்பழத்தையும் ரெண்டாக பிச்சு ரெண்டாய பிரித்துக்கிட்டு ஒன்றை ஒரு சைடு போகக்கூடிய ஆற்றுல போடணும், என்ன ஒன்று இன்னொரு சைடு போகக்கூடிய ஆற்றுல அப்படியே போட்டுட்டு நீங்கள் வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், வேற எதுவுமே தேவையில்லை. ஆனால் 36 தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் நமோ கால பைரவாய இன்னார் மகள் இன்னாரை விட்டு இன்னார் மகன் இன்னார் என்ன பண்ணணும், பிரிய பிரிய சுவாகா இல்லைன்னா வித்வேஷி வித்வேஷி சுவாகா, இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி 36 தடவை சொல்லி ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் வாழைப்பழத்தில் ஊதணும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணுச்சுன்னா இப்படி பண்ணீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு வாழைப்பழத்தை பிரிச்சுக்கிட்டு வடக்கு நோக்கி ஒரு கால்வாய் போகும், கிழக்கு நோக்கி ஒரு கால்வாய். வடக்கு நோக்கி போகக்கூடிய இதில் ஒரு பழத்தையும் இன்னொரு பழத்தை கிழக்கு நோக்கி போகக்கூடிய ஆற்றுல இன்னொரு பழத்தையும் இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து போட்டுக்கிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துக்கிட்டே இருந்தால் இது வந்து உடனடியாக அந்த பிரிவு வேலைகள் நடக்கும். இந்த பைரவருடைய மந்திரம் சொன்னா. சரி, என்ன ஒரு மந்திரம் வந்து ஆஞ்சநேயருடைய மந்திரம். ஓம் அஞ்சனாதேவி புத்திரா அனுமந்தராயா இன்னார் மகள் இன்னாரை விட்டு இன்னார் மகள் இன்னார் பிரிய பிரிய சுவாகா. அதை வந்து இதையும் இதே போல 36 தடவை சொல்லிக்கிட்டு, ஏதாவது குரங்குகள் அதிகமாக இருக்குன்னு தெரியுமா, குரங்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணணும்னு சொன்னா இந்த மந்திரத்தை 36 தடவை நீங்க சொல்லிக்கிட்டு இதே போல எந்த இடத்துல இருந்து நீங்க அந்த இடத்துலயே இருந்து சொல்லலாம். நீங்க குரங்கு பக்கத்துல இருந்து சொன்னீங்கன்னா குரங்கு நீங்க பூஜை பண்ணும்போதே கையில இருந்து பிடிங்கிட்டு போயிடும். அதனால தான் கொஞ்சம் வெளிப்புறத்துல இருந்து நீங்க சொல்லிக்கிட்டு குரங்குகள் அதிகமாக நடமாடக்கூடிய இடத்துல இருந்து அந்த 2 பழத்தையும் ரெண்டா பிரிச்சுக்கிட்டு ஒரு பழத்தை ஒரு குரங்குகிட்டே இன்னொரு பழத்தை இன்னொரு குரங்குகிட்டையும் நீங்க கொடுத்துட்டா போதும், 2 பேரும் பிரிந்து விடுவார்கள். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட், எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய மெத்தடே தான்.
முக்கியமான மாந்திரிகர்கள் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய மெத்தட் இதுதான். நம்ம பைரவர் மந்திரம் சொன்னோம்னு சொன்னால் இதில் போட்டுட்டு போயிடலாம். அதாவது ஒவ்வொரு காளி மந்திரம் சொன்னாலும் நீங்கள் தண்ணீரில் போடலாம். இந்த ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்கிறதால நம்ம குரங்குகள்கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு வித்தை உண்டு. அதனால வந்து குரங்குகள்கிட்ட கொடுத்தா ஈஸியாக இருக்கும். இல்லை வேற மந்திரங்கள், காளி மந்திரம், விநாயகர் மந்திரம், எந்த மந்திரம் சொன்னாலும் நீங்கள் ஆற்றுலையே இரண்டாக பிரியக்கூடிய ஆற்றுலையே நீங்கள் போட்டுட்டு வந்துடலாம். நல்ல முறையில் ஒரு நீங்கள் போட்டுட்டு வந்து அடுத்த கணமே உங்களுக்கு அந்த பிரிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது வந்து ரொம்ப அனுபவமான முறை, ரொம்ப பயனுள்ள முறை. இது நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.